துலாம் ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தளவில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு யோகமான சனிப்பெயர்ச்சியாக தான் அமைய போகுது. 27 ஆண்டுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அவங்களுடைய பலன்கள் என்ன, அதற்கான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவில் எப்போவுமே நியாயம் தர்மம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு அற்புதமான நற்பலன்களையே தான் தரப்போகிறாரு. எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது சனி பெயர்ச்சி தாங்க. 2025 சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி தான் நடைபெற இருக்குது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீனம் ராசியில் இருக்க போகிறாருங்க. பொதுவாகவே ஒரு ராசியில் அதிக காலம் இருக்கும் கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது சனி பகவான் தாங்க. நீதிமான் தர்மக்காரகன் என்று அழைக்கப்படுபவர் தாங்க சனி பகவான். மனிதன் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுப்பவர் தாங்க நம்ம சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகம். 12 ராசிகளில் எந்த ராசியில் சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்குங்க. நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமான கிரகம் அப்படிங்கிறதுனால நல்லது கெட்டது இரண்டையுமே தாக்கமும் அதிக அளவில் தான் இருக்கும். அதனால் மக்கள் சனி பெயர்ச்சியை அதிக அளவு கவனிப்பாங்க. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகக்கூடிய அதிர்ஷ்ட பலன்களையும் பரிகாரத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் 27ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு ஜாக்பாட் எல்லா விஷயங்கள்லையும் அனுகூலத்தை காணப்போகிறாருங்க. அதாவது 27 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு அற்புதமான நிலை வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். 9ல் குரு பகவான் வருகிறாரு. சனி 5லிருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாருங்க.
ரோக சனி 6இல் சனி வருவது என்பது யோக பலன்களை தருங்க. அடுத்த 2.5 ஆண்டுகளை நீங்கள் யோசிக்கவே தேவையில்லைங்க. சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதால் அனைத்து விதமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளித்தர போகிறாருங்க. சனி பெயர்ச்சியானது உங்களை உச்சத்திற்கு கொண்டு போக போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முதுகு, கழிவு, அலர்ஜி, அக்கி, தோல்வலி போன்ற விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. 35 to 40 வயதில் இருப்பவங்க தடுப்பூசி செலுத்தி கொள்வது ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், வியாபாரத்திலிருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே சரியாகுங்க. அனுகூலமாக இருப்பாங்க. பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். பிள்ளைகள் ஏற்றம் பெறுவார்கள்ங்க. வியாபாரம், படிப்பு, தொழிலில் எல்லாத்துலேயுமே ஏற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சனி 9இல் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 5ல் ராகு வருவதால் அபிராமி அந்தாதியில் 40, 59, 75 பாடல்களை படிக்கிறது நல்லது. பூர்வ புண்ணிய பலத்தை கெடுக்காம பார்த்து கொள்ள வேணுங்க. தெய்வ காரியங்களுக்கு நல்ல திருப்பணிகளை செலுத்துவீங்க. கோயிலில் உள்ள மாடுகளுக்கு தீவனம் அளிக்கும் யோகம், நலிந்த மாடுகளை காப்பாற்றுவீங்க. இதன் மூலம் தலைமுறைக்கே புண்ணியத்தை சேர்க்க போகிறீங்க. நல்ல தொலைதூர பயணங்கள், விடுபட்ட யாத்திரைகளை முடிப்பீங்க. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்கங்க. கணவன் மனைவியிடையே இருந்த அந்யோன்ய குறைபாடுகள் நீங்கும். நீண்ட நாளாக பயணம் மேற்கொள்வதா கணவன் மனைவிகள் பயணம் செய்வீங்க. அதிக அளவு சந்தோஷம், அசையும் அசையா பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, மாடி வீடு கட்டும் யோகம் இது எல்லாமே உண்டாக போகுதுங்க. துலாமிற்கு எடுத்த காரியங்களில் ஜெயம் உண்டாக போகுது. அதே சமயம் பெற்றோர் பெரியோரின் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்துக்களை புனரமைப்பீங்க. குடிசைகளை கல் வீடாக கட்டுவீங்க. பிரம்மாண்டமாக மாடி வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. நலிந்த இடங்களை புதுப்பிப்பீங்க. நல்ல விலைக்கு போகும், ஏற்றம் பெறும் யோகம் உண்டாகும், அனுகூலம் உண்டு. தொழிற் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவதை கண்கூடாக பார்ப்பீங்க. வண்டி வாகனம் வாங்குவதற்கான அனுகூலம் உண்டுங்க. தைரியம் உங்களுக்கு அதிகமாகும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவில் வீட்டில் அனைத்து சுபகாரியங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு அனுகூலம் உண்டாகுங்க. தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்கறதுனால யோக பலன்கள் கிடைக்குங்க. 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால சத்ரு ஜெயம் உண்டாகும்.
பண கஷ்டம் தீருங்க, மனக்குழப்பம் தீரும், புதிய சொத்துக்களை வாங்குவீங்க, அனைத்து சொத்துக்களையுமே மீட்பீங்க, ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீங்க. திருநாகேஸ்வரம் சென்று சிவன் பார்வதியை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நற்பலன்களையும் தருவாருங்க. பசுனை, விபூதி, குங்குமத்தை படைத்து சுவாமியை மனதார வழிபடுவது நன்மையை பயக்குங்க. மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக அமைய போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமுமே வந்து சேரப்போகுதுங்க. நன்றி, வணக்கம்.